சிபிஐ இயக்குநர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட அலோக் வர்மா குறித்த தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
டெல்லியைச் சேர்ந்த அலோக் வர்மா இருபத்தி இரண்டு வயதிலேயே I P S அதிகாரியானவர். முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றியுள்ளார். ஊழல் தடுப்பு, குற்றப்பிரிவு, நிர்வாகம், உளவுத்துறை என பல்வேறு பிரிவுகளில் அலோக் வர்மா பணியாற்றியுள்ளார். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு டெல்லி காவல்துறையின் குற்றப்பிரிவு தலைவராக நியமிக்கப்பட்டார். டெல்லியில் பணியாற்றிய பொழுது இருபத்து ஆறாயிரம் காவல்துறை அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வழங்கியதால் அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளானார் அலோக் வர்மா. மிசோரம் மாநிலத்தின் தலைமை காவல் அதிகாரி, திகார் சிறைச்சாலையின் இயக்குநர் என இருபத்து நான்கிற்கும் மேலான பதவிகளை இவர் வகித்துள்ளார். சிபிஐயின் இருபத்தி ஏழாவது இயக்குநராக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நியமிக்கப்பட்ட அலோக் வர்மாவின் பதவிக்காலம் வரும் முப்பத்து ஓராம் தேதி முடிய உள்ள நிலையில் டெல்லி தீயணைப்புத்துறை மற்றும் ஊர்காவல் படை இயக்குநராக பணிமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்.